இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய்ங்க, பச்சை தேங்காய், தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் எல்லாமே மட்டை உரிச்சு கொண்டு வந்துருந்தாங்க. இதில் மொட்டைக்காய் தனியாகவும் குடும்பக்காய் தனியாகவும் தண்ணி ஆடாத தேங்காய் வந்து மொட்டையாக தனியாகவும் கொண்டு வந்துருந்தாங்க. இதில் கருப்பு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபது ரூபா பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபா எழுபத்தொம்போது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சைக்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒம்பது ரூபா நாற்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா பத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாங்க தண்ணி ஆடாத நம்ம என்ன நம்ம கசங்கள் போடுறது பார்த்தீங்கன்னா சில காய் தண்ணி வற்றி இருக்குங்க, இயற்கையாகவே தண்ணி வற்றி இருக்கும். அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா மொட்டையாக உரிச்சது ஒரு கிலோ அதிகபட்சமாக எண்பத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் ஒரு வருஷத்துக்குங்க ஒரு தென்னை மரத்துக்கு நீங்கள் பாங்கு பார்க்கறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் பேர், அதே மாதிரிங்க உங்கள் எந்த மாவட்டம் அதை போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்க முடியுங்க ஒரு மரத்துக்கு வந்து என்ன செலவாகுது, விவசாயிகள் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரிங்க இப்போ தேங்காய் வந்துங்க இந்த வெட்டுக்கு வந்து அதிகமாக இருக்குதா குறைஞ்சிருக்குதா அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு வந்து தேங்காய் விற்கிற விவசாயிகளுக்குங்க எந்த ஒரு கமிஷனும் அவங்க எடுக்கிறது இல்லைங்க. அதே மாதிரி எந்த காய் கழிக்க மாட்டாங்க. அதனால் விவசாயிகள் வந்துங்க தரம் மாதிரியாக வந்து காய் சிறுசு பெருசு தனியாக பிரித்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உரிய விலை கிடைக்குங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
நன்றி, வணக்கம்.